ஆன்மாக்களாகிய நாம் செய்கின்ற நல்வினை தீவினைகளுக்குரிய பயன்களை நேரடியாக நல்குகின்ற அதிதேவதைகள் தான் நவகிரகம். அவரவர்கள் செய்த நல்வினை தீவினை அவர்களால் சாரும். ஆகவே நம்முடைய வினைகளை நம்பால் சேர்க்கின்ற தெய்வங்கள் நவகிரகங்கள். நவகிரகங்கள் தான் நமக்கு சுகத்தையும் துக்கத்தையும் வழங்குகின்றன. அந்த நவகிரகத்தை தொழில் தொழில்படுத்துவது ஆதிபராசக்தி. அந்த மகாசக்தி தான் நவகிரகங்களையே தொழில்படுத்துகின்றாள். இதுபோல காரை ஓட்டுகிறவர் டிரைவர், காரை பின்னே இருந்து செலுத்துகின்றார் முதலாளி. டிரைவர் சென்ட்ரலுக்கு போ, டிரைவர் எழும்பூருக்கு போ, பீச்சுக்கு போ. காரை டிரைவர் செலுத்துகிறார், டிரைவரை முதலாளி செலுத்துகின்றார். அதுபோல உலகத்தை எல்லாம் நவகிரகங்கள் செலுத்துகின்றன. அந்த நவகிரகங்களை அம்பாள் செலுத்திக் கொண்டிருக்கின்றாள். அவரவர்கள் சுகதுக்கத்துக்கு ஏற்ப ஆட்டுகின்றது நவகிரகம். அந்த நவகிரகத்தை தொழில்படுத்துகின்றவள் நவகிரக நாயகி. அந்த தெய்வத்தை பிரார்த்திப்பதனாலே நமக்கு வருகிற துன்பங்களின் வேகம் குறைந்து போகும். அதுக்கு பெரிய சான்று நம்முடைய பாராட்டுதலுக்குரிய பொன்மன செம்மல் தமிழக முதல்வர் மலை போல வந்த அந்த வினைகள் மக்களெல்லாம் செய்த பிரார்த்தனையினாலே அந்த வினையின் வேகம் தணிந்து அவர் ஆண்டவனை பணிந்து ஊருக்கு போகலாம் என்று துணிந்து வந்திருக்கிறார். அந்த நவக்கிரகங்களை வழி வழிபடுகிற போது அவர்களுக்கு அந்த துன்பங்களுடைய வேகத்தை கெடுத்து.